தானதன தந்த தந்த தானதன தந்த தந்த தானதன தந்த தந்த தனதானா. கார்குழல் குலைந்தலைந்து வார்குழை இசைந்தசைந்து காதல் ஒரு சிந்தை உந்து மடமானார். கார்குழல் குலைந்தலைந்து வார்குழை இசைந்தசைந்து காதல் ஒரு சிந்தை உந்து மடமானார். காமுகர் அகம் கலங்க போர் மருவ முந்தி வந்த காழ்கடிய கும்பதம்ப இரு கோடார். பேர் மருவு மந்தி தந்தி வாரண அனங்கன் அங்க பேதையர்கள் தங்கள் கண்கள் வலையாலே. பேரறிவு உகுந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடையற வந்து நிந்தன் அருள் தாராய் முருகா. பேரறிவு உகுந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடையற வந்து நிந்தன் அருள் தாராய் முருகா. ஏர்மருவு தண்டை கொண்ட தாழ் அசைய வந்த கந்த ஏகமயில் அங்க துங்க வடிவேலா. ஏ மண் உமை மைந்த சக்தி சேவல் அணி கொண்டு அண்டர் ஈடர இருந்த செந்தில் நகர் வாழ்வே. ஏ மண் உமை மைந்த சந்தி சேவல் அணி கொண்டு அண்டர் ஈடர இருந்த செந்தில் நகர் வாழ்வே முருகா. ஏ மண் உமை மைந்த சந்தி சேவல் அணி கொண்டு அண்டர் ஈடர இருந்த செந்தில் நகர் வாழ்வே. தேருகள் மிகுந்த சந்தி வீதிகள் அணிந்த கெந்த சீரலர் குழுந்துயர்ந்த பொழிலோடே. சேரவே இலங்கு துங்க வாவிகள் இசைந்திருந்த ஸ்ரீ புருட மங்கை தங்கு பெருமாளே முருகா. தேருகள் மிகுந்த சந்தி வீதிகள் அணிந்த கெந்த சீரலர் குழுந்துயர்ந்த பொழிலோடே. சேரவே இலங்கு துங்க பாவிகள் இசைந்திருந்த ஸ்ரீ புருட மங்கை தங்கு பெருமாளே முருகா. பேர்மருவு மந்தி தந்தி பாரண அனங்கள் அங்க பேதையர்கள் தங்கள் கண்கள் வலையாலே. பேரறிவு உகுந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடையற வந்து நிந்தன் அருள் தாராய் முருகா. ஸ்ரீ புருடமங்கை தங்கு பெருமாளே முருகா.